வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மலேசியா புந்தோங் ஈப்போ கோவில்களில் மாசி மகம். முன்னாள் துணை அமைச்சர் எம் கே வி எஸ் பங்கேற்பு. மலேசியா பேராக் மாநிலம் புந்தோங் வட்டாரம் ஈப்போ நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மகா கண்டெடுத்த முத்து மாரியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் ஐந்து நாள் திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் மாசி மகமான இன்று இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை மகா உற்சவ யாகம் நடத்தப்பட்டது. வெற்றிலை வடிவ யோனி குண்டம் அமைக்கப்பட்டு பக்தர்களின் சகல விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யும் விதமான பல்வேறு மூலிகைகள், பல வகைகள், நவதானியங்கள், வஸ்திரங்கள் யாக வேள்வியில் குருக்கள் நாகராஜ் சமர்ப்பணம் செய்து யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த கலச நீரால் ஆலய சுவாமி விக்கிரகங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தைப்பிங் எம்பி மற்றும் மலேசிய முன்னாள் துணை அமைச்சரும் மலேசிய அரசியல் கட்சியான மக்கள் முற்போக்கு கட்சியின் தேசிய தலைவர் Tan Sri Dato Sri M K V S சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கோவில் தலைவர் விக்னேஸ்வரன், செயலாளர் குமரன், பொருளாளர் ஜீவன் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எம் கே வி எஸ்க்கு ஆலயம் சார்பாக சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. இறுதியாக பகலில் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு எம் கே வி எஸ் அன்னதானம் எடுத்து வழங்கினார். இதில் மக்கள் முற்போக்கு கட்சியின் பேராக் மாநில தலைவர் இருதயம் செபாசியர் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து மலேசியா ஈப்போ ஃபேர் பார்க் பூ குவான்ஷி பகுதியில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பத்திர காளியம்மன் ஆலயத்தில் கடந்த பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைபெற்று வரும் மாசி மகம் உற்சவத்தில் மாசி மகமான இன்று இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த முன்னாள் தைப்பிங் எம்பி மற்றும் மலேசிய முன்னாள் துணை அமைச்சரும் மலேசிய அரசியல் கட்சியான மக்கள் முற்போக்கு கட்சியின் தேசிய தலைவர் Tan Sri Dato Sri M K V எஸ்க்கும் மற்றும் பேராக் மாநில தலைவர் இருதயம் செபாஸ்தியருக்கு ஆலயம் சார்பாக ஆலய தலைவர் நாராயணசாமி பிள்ளை, செயலாளர் ஆர் சுப்பிரமணியம், பொருளாளர் எஸ் முருகன் உள்ளிட்டவர்களுடன் ஆலயம் சார்பாக பரிவட்டம் கட்டப்பட்டது. இவ்விழா நிகழ்ச்சியில் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு சமபந்தி மதிய உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.